அனைவருக்கும் வணக்கம் நவக்கிரகங்களின் நல்லாசிகள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும் இன்று செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை குரோதி வருடம் புரட்டாசி மாதம் நாலாம் நாள் மேசராசி அன்பர்களே உற்சாகமான நாள் குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த குழப்பங்கள் நீங்கும் நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும் குடும்ப விஷயமாக சிறு பயணம் மேற்கொள்ள நேரிடும் பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும் வியாபாரத்தில் புதிய முயற்சி சாதகமாக முடியும் விற்பனை கூடுதலாக இருக்கும் இன்று சிவபெருமானை வழிபட காரியங்கள் சாதகமாக முடியும் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வ வழிபாடுகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவும் திடீர் செலவுகளும் ஏற்படும் கிருத்திய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படும் ராசி அன்பர்களே மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் சிலருக்கு நண்பர்களிடம் எதிர்பார்த்த பணம் கிடைக்க வாய்ப்புண்டு வாழ்க்கை துணை வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த காரியம் நல்லபடி முடியும் உறவினர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும் அதிகரிக்கும் செலவுகளால் கையெடுப்பு குறையும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாக கிடைக்கும் இன்று மகாவிஷ்ணுவை வழிபடுவதன் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும் கிருத்திய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் செலவுகள் உண்டாகும் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்க கூடும் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகாரிகளால் அனுகூலம் உண்டாகும் மிதுன ராசி அன்பர்களே இன்று எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புண்டு சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும் சகோதர வகையில் சுப செலவுகள் ஏற்படக்கூடும் வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக கிடைக்கும் பங்குதாரர்களால் அனுகூலம் உண்டாகும் இன்று சிவபெருமானை தியானித்து வழிபட மகிழ்ச்சி கூடுதலாகும் மிருக சீரிடர் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க காரியங்கள் இழுபறிக்குப் பிறகு முடியும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எதிர்பார்த்த செய்தி கிடைப்பதில் தாமதம் ஏற்படும் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உற்சாகம் தரும் கடக ராசி அன்பர்களே இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள் உறவினர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கக்கூடும் சுக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும் தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும் மற்றவர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும் வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடியே விற்பனை நடக்கும் சக வியாபாரிகளால் ஆதாயம் கிடைக்கும் இன்று ஆஞ்சநேயரை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும் புனர் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும் ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையிடம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும் சிம்ம ராசி அன்பர்களே தேவையான பணம் கையில் இருக்கும் காரியங்கள் முடிவதில் தாமதம் ஏற்பட்டாலும் முடித்து விடுவீர்கள் சகோதரர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் சிலருக்கு தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும் உறவினர்கள் மூலம் கேட்கும் செய்தி சிறிது சங்கடத்தை தரக்கூடும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும் இன்று துக்கையை வழிபட காரியங்கள் வெற்றிகரமாக முடியும் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்களால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த குணவரவு கிடைப்பதில் தாமதம் ஏற்படும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் வகையில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் கன்னிராசி அன்பர்களே தந்தை வழி உறவுகளால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும் குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதில் பெரியவர்களின் ஆலோசனை அவசியம் நண்பர்களிடம் எதிர்பார்த்த காரியம் முடிவதில் தாமதம் ஏற்படும் மனதில் அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும் வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே இருக்கும் வாடிக்கையாளர்களிடம் கனிவான அணுகுமுறை அவசியம் இன்று மகாலட்சுமி வழிபாடு நலம் சேர்க்கும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் செலவுகள் உண்டாகும் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் நலனில் கவனமாக இருக்கவும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தந்தையுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது துலாம் ராசி அன்பர்களே உற்சாகமான நாள் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும் உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார் பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள் மாலையில் குடும்பத்தினருடன் பேசி ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள் வியாபாரத்தில் பரபரப்பாக செயல்படுவீர்கள் புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகம் ஆவார்கள் இன்று முத்தியை வழிபட மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களால் பணவரவுக்கு வாய்ப்புண்டு விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் ஆதாயம் கிடைக்கும் விருச்சிக ராசி அன்பர்களே தெய்வ அனுக்கிரகம் நிறைந்த நாள் காரியங்களில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிந்துவிடும் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புண்டு கணவன் மனைவிக்கிடையே அன்யோன்யம் அதிகரிக்கும் பிள்ளைகள் பிடிவாதமாக நடந்து கொள்வார்கள் விட்டு கொடுத்து செல்வது நல்லது நண்பர்களிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும் வியாபாரத்தில் பணியாளர்களால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும் இன்று முருகப்பெருமானை வழிபடுவது நன்று விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மனச்சங்கடம் ஏற்படக்கூடும் அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கவும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும் தனுசு ராசி அன்பர்களே காரியங்களில் அனுகூலம் உண்டாகும் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும் ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும் அக்கம்பக்கத்தில் இருப்பவர்களுடன் இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக இருக்கும் இன்று விநாயகரை வழிபடுவதால் நற்பலன்கள் கூடுதலாகும் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு கரையும் பிராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்மாமன் வழியில் சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும் மகர ராசி அன்பர்களே எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும் சிலருக்கு தாய் வழி உறவினர்களால் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் தாயின் உடல் நலனில் கவனம் தேவை மாலையில் நண்பர்கள் மூலம் கேட்கும் செய்தி உங்களை உற்சாகப்படுத்தும் வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டி வரும் உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார் வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும் இன்று சிவபெருமான் வழிபாடு நன்று உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதுக்கு உற்சாகம் தரும் செய்தி கிடைக்கும் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுக்க உகந்த நாள் கும்ப ராசி அன்பர்களே தந்தை வழியில் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும் சகோதரர்களிடம் எதிர்பார்த்த காரியம் சாதகமாக முடியும் சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும் மாலையின் உறவினர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்க வாய்ப்பு உள்ளது நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும் பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள் வியாபாரத்தில் பங்குதாரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் இன்று மகாவிஷ்ணுவை வழிபட மகிழ்ச்சி அதிகரிக்கும் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் இணக்கமாக நடந்து கொள்வது அவசியம் சதியம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்களால் செலவுகள் ஏற்படும் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகள் மூலம் பண வரவு கிடைக்கக்கூடும் மீனராசி அன்பர்களே எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும் உறவினர்கள் வகையில் சிற்சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டி வரும் கணவன் மனைவிக்கிடையே அன்யோனியம் அதிகரிக்கும் பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வதும் மகிழ்ச்சி தரும் அக்கம்பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளவும் வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும் இன்று தட்சணாமூர்த்தியை வழிபடுவது நலம் சேர்க்கும் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை மூலம் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புண்டு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாகனத்தில் செல்லும் போது கவனமாக இருக்கவும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அக்கம்பக்கத்தில் இருப்பவர்களால் சங்கடம் ஏற்பட்டு நீங்கும் இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக அமைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்